வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நியூஸ் தமிழ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு அப்படிங்கிற சேனல் இருக்காங்களே, அவங்க ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ திமுகவுக்கு ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னா, தஞ்சாவூர் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய தலைமை அலுவலகம் இருக்குல்ல, Arivalayam, Thanjavur DMK head office, அது லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸாக சொத்து மற்றும் பாதாள சாக்கடை வரியை வந்து கட்டலை, இன்னும் டேக்ஸ் கட்டலை லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வந்திருக்கு. தஞ்சாவூர் மாநகராட்சி இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ வரை கட்டப்பட வேண்டிய நிலுவைத் தொகை எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா நிலுவைத் தொகை பேலன்ஸ் இருக்கு. Thanjavur D M K head office Thanjai மாநகராட்சிக்கு கட்டப்பட வேண்டிய நிலுவைத் தொகை இவ்வளவு முப்பத்தி நாலு லட்சம் ரூபா கிட்ட வந்து கட்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரி கட்டப்படாதவர்கள் கட்டாதவர்கள் லிஸ்ட்டில் அறிவாலயத்துடைய பேரும் அதில் வந்து இன்க்ளூட் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு நியூஸ் தமிழ் இருபத்தி நாலு இன்ட்டு ஏழு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை பாஜகவினர் ஷேர் பண்ண இது திமுகவுக்கு பெருத்த சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நாட்டில் எதிர்கட்சிகள் எப்படி இருக்கணும், நாட்டு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு இந்த விஷயங்கள்லாம் கவனிக்கப்படணும் அப்படிங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வலியுறுத்தக்கூடிய வகையில் எதிர்கட்சிகள் இருக்கணும். ஆனால் நம்மளுக்கு வாய்த்த எதிர்கட்சிகள் என்ன பண்றாங்க, நாட்டு பாதுகாப்புக்காக ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு ஒன்று நடத்தினா அதில் சந்தேகப்பட்டு அதில் ஏகப்பட்ட கேள்விகளை எழுப்பிக்கு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ ஒவைசி இருக்கார்ல, ஒவைசியோட பல விஷயங்கள்ல நமக்கு முரண்பாடு இருந்தாலும் ஆனால் அவர் பாராளுமன்றத்தில் சமீபத்தில் எழுப்பிய சில கேள்விகள் ஓகே கரெக்டு தான் அப்படின்னு யோசிக்க தோணுது. இப்படி தான் இருக்கணும் எதிர்கட்சிகள் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. அப்படி என்ன கேட்டிருக்காரு, ஃபியூச்சரில் பாகிஸ்தானும் இந்த பக்கத்து சீனாவும் நமக்கு வந்து த்ரெட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒரே நேரத்தில் பாகிஸ்தான் மற்றும் சீனா நம்மக்கிட்ட சண்டைக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நம்மளுடைய கட்டமைப்பு இருக்கணும், நம்மளுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸுடைய கட்டமைப்பு இருக்கணும். ரெண்டு நாடுகளும் ஒரே நேரத்தில் நம்ம கூட சண்டைக்கு வந்தால் நமக்கு நாற்பத்தி ஒரு ஸ்குவார்டன் விமானங்கள் வந்து தேவைப்படும். ஒரு ஸ்குவார்டன் அப்படின்னா பதினாறுல இருந்து பதினெட்டு விமானங்கள். அப்போ நாற்பத்தி ஒரு ஸ்குவாட்ரன் விமானங்கள் தேவைப்படும். ஆனால் நம்மக்கிட்ட இப்போ இருக்கிறது முப்பத்தி ரெண்டு தான். பேலன்ஸை அதிகப்படுத்த எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க? முப்பத்தி ரெண்டு தான் இருக்குது, ஆனால் நாற்பத்தி ஒன்று தேவை. அப்போ இன்னும் பேலன்ஸ் இருக்கு, அதெல்லாம் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு ஓவைசி பேசியிருக்காரு. ரெண்டாவது, ஏசியா கப் போட்டி கிரிக்கெட் போட்டி நடக்க போதா யூஏஇல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஷெட்யூல் போட்டிருக்காங்க. செப்டம்பர் பதினாலு மேட்ச் அப்படின்னு ஷெட்யூல் போட்டிருக்காங்க. அதுக்கும் ஓவைசி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. தண்ணியும் ரத்தமும் ஒரே நேரத்தில் வந்து விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பாகிஸ்தானுக்கு நம்ம பதிலடி கொடுத்தோம். பாகிஸ்தானோடு ஒட்டும் வேண்டாம் உறவும் வேண்டாம், ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதிகளை இங்கே ஏவி விட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது எதுக்காக பாகிஸ்தானோட கிரிக்கெட் விளையாடணும்? கிரிக்கெட்லையும் பாகிஸ்தானை புறக்கணிக்கலாமே.
பாகிஸ்தானோடு இந்தியா கிரிக்கெட் விளையாடுறது ஒரு வகையான வியாபாரத்துக்காக தானே, அந்த வியாபாரம் எதுக்கு, பாகிஸ்தான் வேண்டாம் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓவைசி பேசியிருக்காரு. இந்த விஷயத்துல ஓவைசி சொன்னது சரியானது தான் நான் பார்க்குறேன். பாகிஸ்தானோட எதுக்கு நம்ம கிரிக்கெட் விளையாடணும், பாகிஸ்தானை எல்லா மட்டத்திலையும் நம்ம புறக்கணிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. உங்க பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, PANDEY இருக்கார்ல, பாண்டேவுடைய CHANAKYA தமிழக பாஜகவுடைய புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியலை வந்து கலாய்ச்சிருக்காங்க. மாநில நிர்வாகிகள் பட்டியல் லிஸ்ட்டை வந்து மேலே போட்டுட்டு கீழே அந்த தூள் படத்துல பறவை முனியம்மா என்ன சொல்லுவாங்க, விவேக இதை தான் நைட் நைட்டில் இருந்து ஒட்டிக்கிருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி வீசி எறிவாங்கல்ல, அதை அந்த மீமா போட்டிருக்காங்க. இதை தான் இத்தனை நாளாக வந்து ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு CHANAKYA தமிழக பாஜகவுடைய புதிய மாநில நிர்வாகிகள் பட்டியலை வந்து கலாய்ச்சிருக்காங்க. இந்த லிஸ்ட்டில் எது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக மாறி இருக்கு, kt raghavan அவர்களுக்கு மீண்டும் பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கா, இதுதான் ஒரு பெரிய டிபேட்டாக வந்து மாறி இருக்கு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? நாலாவது டாபிக், டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார்ல, அவர் ஏழு இந்திய நிறுவனங்களுக்கு தடை விதிச்சிருக்காரு. எதுக்காக தெரியுமா? ஈரான்ட்ட இருந்து பெட்ரோலிய பொருள்களை வாங்கக்கூடிய ஏழு இந்திய நிறுவனங்களுக்கு தடை விதிச்சிருக்காரு. இவனுங்க சொன்னா ரஷ்யா கிட்ட இருந்து நீங்க வந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொன்னா நம்ம கேட்கணும். எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்ம கேட்கணும். அடுத்த நாட்டு விஷயத்துல மூக்க நுழைக்கிறது. எங்களுக்கு எந்த நாட்டுக்கிட்ட கம்ஃபர்டபுளான ரேட்டில் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறோமோ அதுக்கு எங்களுக்கு முழு அதிகாரம் இருக்குது. நாங்கள் இன்னும் அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் இல்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. எங்கள் நாட்டுக்கு இறையாண்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. எங்கள் நாட்டு விஷயத்தில் இன்னொரு நாடு மூக்க நுழைச்சிச்சு அப்படின்னா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. இவங்க ஈரான்கிட்ட இருந்து எந்த நாடுகளும் பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இவனுங்க ரூல்ஸ் வைப்பாங்களாம். இவனுங்க சொல்கிறது இன்னொரு நாடு கேட்கணுமா அப்படின்னு இப்போ இந்திய மக்கள்லாம் கொந்தளிச்சு போய் இருக்காங்க அமெரிக்கா மேலே. டெஃபினட்டாக நெக்ஸ்ட் எலெக்ஷன்லாம் ட்ரம்ப்புக்கு கூப்பு தான், ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. பொறுத்திருந்து பாருங்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.